திருமண வாழ்க்கையில சந்தோஷமா வாழணும் அப்படின்னா மனைவி கணவனுடைய அன்பை பெற்றுக்கொள்ளணும். எப்படி பெற்றுக்கொள்றது? கணவன் அன்பு செலுத்துவது கஷ்டமான ஒரு காரியம் அவங்களுக்கே. ஏன்னா எந்த ஒரு மனிதனும் அவங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. கல்யாணம் ஆனவுடனேயும் ஒரு குடும்பத்தின் தலைவனாக, அப்போ வீட்டுக்குரிய ப்ரொவைட் பண்ணுற ஒரு பேர்டன், நிறைய வேலைக்காக வெளியே போய் வெளி உலகத்தில் நிறைய பேரை சந்தித்து அதை சரி பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இப்படி இருக்குது. நிறைய வேலைகள் இருக்குது. எல்லாத்தையுமே அவங்க பர்ஃபெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களும் நம்மளோட பரலோகத்தை நோக்கி பிரயாணம் பண்ணி வந்து கொண்டிருக்கிற ஒரு சக பிரயாணி தான். அப்படி இருக்கும்போது அவங்கள்ட்ட பலவீனங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த பலவீனங்கள் எல்லாம் தாண்டி அவங்களுடைய ஸ்ட்ரகிள்ஸ் மத்தியில் மனைவி இடத்துல அவங்க அன்பு காமிக்கணும்னு வர்றது அவங்களுக்கு அதுவே ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் தான். ஆனால் பக்கத்துல இருந்து ஒரு மனிதனை பார்ப்பது யார் அப்படின்னா அது வந்து மனைவி தான். அம்மாலாம் வந்து ஒரு ஃபில்டரோட தான் பிள்ளைய பார்ப்பாங்க. அவங்க பிள்ளை, அதனால பிள்ளை என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு தப்பாக தெரியாது. ஆனால் ஒரு மனிதனை உள்ளபடியே எல்லா குறைகளையும் புரிந்து கொண்டு பார்ப்பது ஒரு மனைவி. அப்படிங்கும்போது அந்த கணவன் அன்பு செலுத்த வரும் பொழுது அவங்களுடைய ஆதங்கத்தை அந்த நேரம் கொட்டுகிறவர்களாக மனைவிகள் காணப்படுகிறார்கள். அவங்களுடைய பெரிய ஏக்கமே அந்த கணவனின் அன்பு கிடைக்கணும்னு தான். ஆனால் அந்த அன்பை அவர் வெளிப்படுத்த வரும்போது இவங்களுடைய பெயின் எல்லாம் அங்கதான் கொட்டுவாங்க. இப்படி செஞ்சிட்டீங்க, நீங்க அப்படி செஞ்சீங்க, அப்படி இப்படி இப்படின்னு அவங்க பயந்து திருப்பி ஓடியே போயிடுவாங்க. அவங்க கொண்டு வர்ற அன்பை ரிசீவ் பண்றதுக்கு நம்ம அந்த இடத்துல ஒரு சேஃப் இடத்த நம்ம உருவாக்கலை. அவங்க அன்பை வெளிப்படுத்துவதற்கு அவங்க நம்மகிட்ட இருந்து பயப்படாம இருக்கிற அளவுக்கு நம்மளுடைய நடவடிக்கைகள் இருக்கணும். குறைகளை பார்க்குறோம் சரிதான், அந்த குறைய எக்ஸ்பிரஸ் பண்ணணும் கரெக்டு தான், சொல்லணும் வெளிப்படுத்தணும் சரிதான். எந்த விதத்தில் இப்போ ஒரு கணவனுடைய சில பிஹேவியர், ஒரு சில பழக்க வழக்கங்கள் நம்மளை ஒரு மாதிரி பாதிக்குது அப்படின்னா நம்மளுடைய பாதிப்பை தான் நம்ம சொல்லணுமே ஒழிய அந்த பாதிப்புனால நம்ம வர்ற எடுக்கிற முடிவுகள், இப்படிலாம் அவங்க செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என் மேலே அக்கறையே கிடையாது அப்படின்னு, உங்களுக்கு என் மேலே அக்கறையே இல்லை, நீ என்னை கவனிக்கிறதே இல்லை, அப்படி நம்ம எடுக்கிற முடிவுகளை, அவர்களை பற்றின முடிவுகளை நம்ம சொல்லக்கூடாது. நம்மளுடைய உணர்வுகளை சொல்லலாம். எனக்கு இப்படி இருந்துச்சு, இது செய்யும்போது எனக்கு இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு இறக்கம் வர்றதுக்கு, புரிந்து கொள்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை ஒரு குற்றப்படுத்தி நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக அவங்களால ஏற்றுக்க முடியவே முடியாது. ஒரு டிஃபென்சிவ்னஸ், ஒரு எதிர்மறையான தன்னை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்குள்ளதான் அவங்க தள்ளப்படுவாங்க. அப்போ ஒரு கோவப்படுகிற, ஒரு சமாதானமான சூழ்நிலையை உண்டாக்கி வைப்பது, குடும்பத்தை கட்ட வேண்டிய வேலையை வேதாகமம் ஸ்திரீகளுக்கு தான் கொடுத்துருக்கு. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். ஸோ அது ஒரு தங்கக்கூடிய வீடாக இருக்கணும் நம்ம இருக்கிற இடம். அப்படி இருந்தால் தான் கணவனால் வந்து அன்பை கொடுக்க முடியும். ஸோ அன்பை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா முதல்ல நம்ம எப்படி பேசுகிறோம், நம்மளுடைய உணர்வுகளை எப்படி சொல்கிறோம் அப்படிங்கிறதுல நம்ம காடு கிட்ட இருந்து ஸ்ட்ரென்த் வாங்கி சீசன்ட் வித் லவ், சத்தியத்தை அன்போடு பேச பழகி கொள்ளணும். ஹார்ஷா குற்றப்படுத்துகிற சண்டை போடுற டோனில் பேசாதபடி அமைதியோடு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கணவனுடைய அன்பை பெற்றுக்கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. கடினமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி ரெண்டு பேருக்குமே கடைசி கஷ்டம். நம்ம வேண்டி வேண்டி விரும்புகிற அன்பு நமக்கு கிடைக்காம போயிடுது. நம்ம பக்கத்திலேயே வர முடியாதபடி அவங்களும் வெளியே ஓடிடுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையை மாற்றணும் அப்படின்னா அன்பை பெற்றுக்கொள்வதற்கு பேச கற்றுக்கொள்ளணும், புரிந்து கொள்ள கற்றுக்கொள்ளணும். அவங்களுடைய பலவீனங்கள் இருக்குன்றதை ஏற்றுக்கொண்டு அவங்களும் நம்மளுடைய சரீரத்தில் ஒரு அங்கம்தான், அவங்கள அன்பு செலுத்துறதற்கு என்கரேஜ் பண்ணி பலப்படுத்துகிற வேலையை நம்மளே செய்யவும் வேணும் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு ஒரு அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு சமாதானமுள்ள தாபரமாக ஒரு மனைவி இருக்கிற இடம் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாகவே கணவனுடைய அன்பை பெற்றுக்கொள்ள நல்ல ஒரு ஏற்ற சூழ்நிலை குடும்பத்தில் இருக்கும். சந்தோஷம் அங்கே கண்டிப்பாக நிலவும்.